கதை கேட்கலாமா? வாங்க வாங்க. ஒரு நாள் அந்த குட்டி தம்பி ஏசப்பா கிட்ட கேட்டாராம், ஏசப்பா நாம ஏன் தாழ்மையா இருக்கணும்? அதுக்கு ஏசப்பா சொன்ன கதையை கேட்கலாமா? ஒரு குளத்துல நண்பர்களான ரெண்டு கொக்குகளும் பெருமை கொண்ட ஆமையும் வாழ்ந்துட்டு வந்தாங்களாம். திடீர்னு குளத்துல தண்ணீர் குறைஞ்சுக்கிட்டு வரத பார்த்த அந்த ஆமை அதோட ஃப்ரெண்ட்ஸ் கொக்குங்க கிட்ட அதுல இருந்து தப்பிக்க ஒரு யோசனை சொல்லிச்சான். நான் ஒரு தடிய கவ்வி பிடிச்சுக்கிறேன், நீங்க தடியோட ரெண்டு பக்கத்தையும் பிடிச்சபடி என்ன தூக்கி பறந்து போய் தண்ணி இருக்கிற வேற குளத்துல சேர்த்துடுங்கன்னு சொல்லிச்சான். அதுக்கு சம்மதிச்ச இரண்டு கொக்குகளும் தடிய வாயில கவ்வியபடி ஆமைய தூக்கிட்டு போச்சான். இத கீழே இருந்து பார்த்த பசங்க கத்தி ஆரவாரம் செஞ்சாங்களா. அத பார்த்த அகந்த கொண்ட ஆமை அதோட ஐடியாவை தான் பாராட்டுறாங்கன்னு நினைச்சு இது என்னோட ஐடியாதான்னு சொல்ல வாய திறந்து கீழே விழுந்து செத்தே போச்சாங்க. பாத்தியா, அழிவுக்கு முன்னானதுதான் அகந்த, விழுதலுக்கு முன்னானது மனமேட்டிமை என்கிறார் சாலமோன் ஞானின்னு ஏசப்பா சொன்னாரா. அகந்தையும் மனமேட்டிமையும் தேவன் வெறுக்கிறாரு, தாழ்மையுள்ளவனுக்கோ அவரு கிருபை அளிக்கிறாரு. இந்த நாட்களிலும் நம்மளை தாழ்த்தி அவர் பாதத்துல ஒப்பு கொடுத்து தாழ்மையா இருக்க.